தொடர்ந்து பேச இல்ல நான் என்ன சொல்றேன்னா ஒரு வாரம் நீ தொடர்ந்து பேசுறீங்க இல்லையா அந்த வழக்கு தான் போட்டுருக்காங்க என்ன அப்படின்னா எங்க கம்பெனி ஏதோ வந்து இரண்டு பிரிவுகளை தப்பு செய்ய சொல்லிட்டு வழக்கு நினைக்கிறேன் இன்னொன்னு வந்து என்னன்னா அன்ரெகுலர் மணி ஸ்கீம் சொல்லி போட்டுருக்காங்க ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லை விளக்கத்தை நானும் என்னோட வக்கீல் கொடுத்திருக்காங்க நான் முடிச்சுட்டு வந்திருக்காங்களா

இப்போ இத்தனாயிரம் கோடி ஊர் பண்ணிருக்காங்க இதுல வந்து இவங்க பினாமியா இருக்காங்க அப்படி இருக்காங்க சொல்றாங்க இல்லீங்களா இது அவங்களுக்கு எப்ப தெரியும் நான் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு அது தெரியலையா இன்னைக்கு தான் அவங்க அதை தாண்டி இவங்க சொல்ற நிறுவனம் இருக்கு இல்லைங்களா ஒர்க் பண்ண கம்மி தான் அதோட மாட்டிட்டு எடுத்து கிடையாது ஆனா அதுல வெளியே கம்மி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் புகார் பதிவு வேணும் இல்லை கோமாலுதாங்களா நீதான் அவன் உங்களுக்கு என்ன காரணம் இப்போ என்ன ஒண்ணுமே இல்லை சார் இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஊடக வெளிச்சத்துல யூடியூப்ல பேஸ்புக்ல ஈவன் டிவி சேனல் எங்க திருப்பினாலும் எங்களை பத்தி பேசுறாங்களா இந்த கேபிள் நாமளும் ஏதாவது பிட்ட போட்டோம்னா நமக்கு ஏதாவது தேருமா இல்ல நாமளும் ரெண்டு பேரும் வெளிச்சத்து வருமாங்கிற எண்ணத்துல யாராவது பண்ணிருக்கலாம் ஆனா என்னன்னா இது நான் பாக்கல இப்ப வெளிவந்துக்கிறேன் மேபி யாராவது பண்ணா அவங்க அதோட நோக்கம் அதை தவிர வேற ஏதாவது வாய்ப்பு இல்லைங்க என்னோட கருத்து தெரியல சார் நான் சொல்றேன் யாரோ கொடுத்தாங்க சொன்னீங்க இல்லையா கொடுத்திருந்தா கம்ப்ளைண்ட் ரெண்டு வருஷமா கொடுத்துக்கணுமா இல்லையா

அவங்க குடிச்சாட்ட நான் வந்து மதிக்கணும்னு அவசியம் கிடையாது விஷயம் ஆனா பொதுமக்களோட கேள்வி இருக்கிறனால அதுக்கு நான் பதில் சொல்றேன் அவர்களுக்கு பதடியா எனக்கு கிடையாது ஏன்னா அவங்க அதாவது பாட்டதி பேர் பேர் இருக்காங்க அவங்க பார்த்தாலும் பாட்டுறது மட்டும் தான் அவங்க நோக்கமே வழியே அதை உள்ப்படியாக பாக்குறவங்க தயாராக இல்ல ஆனா இன்னைக்கு நீங்க ஜென்ரலா ஒரு பொதுமக்கள் சார்புடைய கேள்வி கேட்குறீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்றேன் சிம்பிள் சார் இன்னைக்கு விளம்பரத்துறை என்னைக்கா அழிஞ்சு போகுமா எனக்கா முற்று அடுத்த வருஷம் வந்து மார்ச் முடிச்சுடுவாங்க கணக்கு இருக்கா வியாபாரத்துறை என்னைக்கு அழிஞ்சு போயிருமா சோ விளம்பரத்துறையும் வியாபாரத்துறையும் எவ்வளவு வரிசை இருக்குதோ அவ்வளவு வருஷம் கம்பெனி இருக்கும் யார் ரெண்டையும் ஒருங்கிணைச்சு பண்றேன் அது இருக்குங்கிறத நான் இன்னைக்கு வாயில வர சொல்ல ஏற்கனவே ரெண்டு வருஷம் செஞ்சு காமிச்சிருக்கேன் ஏற்கனவே ரெண்டு பாயிண்ட் இருக்கும் செஞ்சு காமிச்சிருக்கேன்னா இன்னைக்கு எங்கட எண்பத்தி ஏழு பாயிண்ட் அன்னைக்கு எங்கட வந்து ஒரு ஆபீஸ் செஞ்சு காமிச்சிருக்கேன்னா இன்னைக்கு எல்லா பக்கம் ஆபீஸ் அதை தாண்டி எங்க ஸ்டோரே இல்லாம செஞ்சு காமிச்சிருக்கேன்னா இன்னைக்கு எங்க மோர் தேன் ஸ்டோர் இருக்கு அப்போ என்னால அதோட பெட்டரா பண்ண முடியுமா பண்ண முடியாம போகுமா அன்னைக்கு கஸ்டமர் கம்மியாக பண்ணி காமிச்சேன் இன்னைக்கு ஐம்பது லட்சம் பேர் நீங்க கேட்கலாம் வரும்போது இன்னும் கமிட்மெண்ட் ஜாஸ்தி ஆகுமே அப்படின்னா ரொம்ப சிம்பிள் ஐம்பது லட்சமே காலேஜ் புடிக்கிறாங்களா பள்ளி வரலா இல்லையா யாரும் கஸ்டமர் தானே அவங்க நான் யாரும் நிர்பந்திக்க போறது இல்ல யாரையும் கம்பல்சரி வாங்க சொல்ல போறது இல்லை ஒரு வேலை அவர்கள் முழுமையா விரும்பி வாங்க ஆரம்பிச்சா என் கம்பெனி எங்க இருக்கு நீங்க முடிவு நீங்க இந்த கணக்கெல்லாம் பதில் கிடைக்கும் போலியா பாடக்ட் சொன்னா அது இருக்கமா இல்லையா இப்போ அரசாங்கம் ஒரு விஷயத்த வந்து அனலைஸ் பண்ணும் அதுக்கு எல்லா சர்டிபிகேட் இருக்கு அவ கொடுத்தவங்களா யாரு ஒரு ப்ராடக்ட்டை தயாரிக்கணும் சர்டிபிகேட் வேணும் தானே சோ அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லா சர்டிபிகேட் இருக்கு அதை நம்ம தான் பிசினஸ் பண்றோம் போலீனா புடிச்சு நிரூபிக்க சொல்லுங்க எங்க மேல வழக்கு போட சொல்லுங்க நான் பதில் சொல்றேன் சார் இப்போ சும்மா போற ஓகே போலீஸ் உயிர் போனா சும்மா வாய் சொல்லுங்க நிறைய சொல்லலாம் சார் வேற எவிடன்ஸ் கேள்விக்கு பதில் வேணுமா இல்லீங்களா சோ நான் பப்ளிக் வைக்கிறேன் நான் ரகசியம் பொட்டம் கிடையாது கொடுக்குறேன் பப்ளிக்ல ஸ்டோர்ல அங்கங்க போர்டு வச்சுட்டு ஒரு போலியாம் பொருள் விற்க சொல்லி நான் அனுமதிக்க முடியுமா ரெக்கமெண்ட் முடியுமா என் மக்கள் வைப்பாங்களா எப்படி பப்ளிக் வைக்க முடியும் கேள்வி நீங்க கேள்வி கேட்கலாம் இப்படி கேள்வி என்ற கேள்வி நியாயமானதா இல்லையா ஒரு பொருள் போலியா இருந்தா பப்ளிக் வைக்க முடியுமா ஒரு சேனல காமிக்க முடியுமா இத்தனை பேர் ரெக்கமெண்ட் முடியுமா ஏன் கேட்கறேன் இப்ப இத்தனை லட்சம் பேர் சொல்றாங்க அதுல ஒரு சொல்றாரு எல்லாரும் பாமர மக்கள் ஏங்க என் கம்பெனியில ஒரு பிளான்ல உள்ள வந்து இன்கம் ஏன் பண்ணா ஒரு கேப்டா விஷயம் போடணும் அந்த கேப்டாவை ஒரு ஏழு டிஜிட் இருக்கும் அதுவும் நைன் பிப்டீன் செகண்ட்ல போடணும்னு சொன்னா எப்படி ஒரு பாமர செய்ய முடியும் அவருக்கு படி தெரிஞ்சிருக்கணும் இங்கிலீஷும் நம்பரும் படி தெரிஞ்சிருக்கணும் அதை தாண்டி டைமிங் குழு போட தெரிஞ்சிருக்கணும் ஏதாவது இருந்தாலும் பண்ண முடியும்னா எப்படி அவங்க பாமர் இருக்க முடியும் சோ அனைத்து துறை மெம்பரும் எங்கிட்ட இருக்காங்க அப்படி இருக்கும்போது அவங்கள ஒற்று முடி யோசிக்காம யோசிக்க போறாங்க அதெல்லாம் கேள்வி இத்தனை நாள் யோசிக்காம இன்னைக்கா யோசிக்கிறாங்க ஒரு ஊடக வெளிச்சம் வந்துருச்சு மைவித்திங்கிற பேரை சொன்னா நமக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும் நினைக்கும் போது யாரோ அந்த பப்ளிசிட்டி பயன்படுத்திக்கிறாங்க பயன்படுத்திக்கிட்டு வாழ்த்துக்கள் அவ்வளவுதான் அவங்களோட மத்திய ரொம்ப அவங்க விருப்பாது நான் சொல்ல அவங்க சொன்னாங்க ஆமா அதுக்காக வந்த انا ம் சார் போ சிம்பிள் சார் போய் எங்க கம்பெனி ப்ராப்பரா செயல்படுத்துங்கிறத நான் ரெண்டு வருஷம் செஞ்சு காமிச்சிருக்கேன் வாயில சொல்ல நான் ப்ரூவ் பண்ணிருக்கேன் டூ அண்ட் 2 இயரா எங்க மக்களுக்கு என்ன சொல்லணும் செஞ்சு காமிச்சிருக்கேன் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கேன் இனிமேல் செய்ய போறாங்க அது எந்த குழப்ப எங்க மக்களுக்கு இல்ல ஆனா யாராவது வலக்கு குடுக்குறார் ஒரு புகார் கம்பெனி தப்பு பண்ணுது இந்த மோசம் ஏதோ தொடர்ந்து புகார் பல முறை அட்டாக் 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 கஜினி அதிகமாக பண்ணி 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 கொடுத்துருக்காரு கொடுத்ததுல ஒரு ஒரு எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் ஃபைல் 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 அந்த டூ டேஸ் தகவல் தெரியுது எது அவர் கம்பெனி போலீஸ் கூட சொன்னது மக்கள் பார்த்து இப்ப பார்த்தா யாரோரோ பேசுறாங்க இதுக்கு மேல் நம்ம பேச நல்லாக சொல்லிடு ஏன் சேனல்ல ஏ அந்த एफआईआर ஆகி பாத்தாங்க एफआईआर ரெண்டு செக்சன்ல ரெண்டு செக்சன் நமக்கு சம்பந்தமே இல்ல இது போய் சொல்றது நமக்குலாம் புரியு சொல்லி சிம்பிளா முடிச்சிடுறேன் என்னோட MD 4ல என்னோட யூடியூப் சேனல்ல பேசி இருக்கேன் இந்த விஷயம் கழிச்சு அந்த நபர் வெற்றி வெற்றி எல்லாமே க்ளோஸ் 1000க்கு தடுத்துட்டே சொல்லிட்டு அவரு பெரியசா அத மக்கள் கொஞ்சம் வருத்தப்படுறான் இதை இத தாண்டி ஆரசுரண்ட் ஆபிஸ் மூடிட்டோம் இந்த ஸ்டோர் மூடிட்டோம் என்ன சோ மூடி சொல்லுங்க சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விட்டு இல்லாத சொல்லி ஒரு அவதூறு பிரச்சாரத்தை கிளப்பும் போது அங்க மக்கள் போகப்படுறான் வருத்தப்படுறான் அப்ப இதை போய் முறையிடுவோம் கோயம்புத்தூருக்கு யார் பொறுப்பு யார் முக்கிய மாவட்ட ஆட்சியர் சொல்ல போற சொல்லிட்டு கொஞ்சம் பேர் கிளம்புற முடிவு பண்றான் எங்கிட்ட கேக்குறான் சார் நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் பண்ணி கொண்டுறேன் எப்போ கொஞ்சம் பேர் நினைக்கும் போது அப்புறம் ஒரு லெவலுக்கு சனிக்கிழமை கால வரைக்கும் இதை பத்தி பேசவே இல்லை யோசிக்கவே இல்லை திரும்ப சனிக்கிழமை மதியமே ஒரு தகவல் வருது என்னப்பா அப்படின்னு சொல்லி பேசும்போது சார் நாங்க மொத்தமா கிளம்புறோம் ஊர்ல இருந்து எங்கூர் பஸ்ஸே வருது ஏன்னா வருதுன்னு சொன்னேன் எங்க ஒரு பஸ்ஸே வருது நான் கிளம்புறேன் எல்லாம் கிளம்பிட்ட அங்கிருந்து ரெண்டு பஸ் மூணு பஸ் அங்கே சொல்லும் போது எனக்கு ஒரு பயம் வருது ஏன்னா இந்த மாவட்ட ஆட்சியாளர் இந்த லொகேஷனுங்கிறது எவ்வளவு பிளேஸ் ஐம்பது மீட்டர்ல கமிஷன் ஆபீஸ் இந்த பக்க ஐம்பது மீட்டர்ல எஸ்பி ஆபிஸ் ஆப்போசிட்ல பார்த்தா பயர் சர்வீஸ் ஸ்டேஷனு ரயில்வே ஸ்டேஷனு அந்த பக்கம் ஜிஹ் இந்த பக்கம் கேஜி சொல்லும் போது இங்கே வந்து என்ன இருக்கும்

பब्लिकல உள்ள போய்மா வண்டியில போய் எங்க வந்து நின்றது பார்க்கியரா இருக்காங்க சோ பெரிய கபளே ஆகும் போது நான் என்ன பண்றா மக்களுக்கு சிரமம் தான் பரவால தட்ஸ் எங்க மக்களுக்கு நீங்க வந்து ஆட்டோ எல்லாம் அங்க இல்லங்க எல்என்டி பைபாஸ்ல ரோட் டார்மண்ட் இல்லைங்க வண்டி ஓட்ட இறங்காத அப்படி ஓரnal கீழ நில்லு மாரி வண்டி டேர்க்க வந்து ரோட்டுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத உள்ள வராத ஓரம் நல்ல தண்ணி பாட்டில் நீங்க குடிங்க எல்லாம் சொல்லியாச்சு இதா நடந்தது அப்போ குறவே என்ன பண்றோம் ناحيه கம்பெனி அந்த லோக்கல் மெம்பர்ஸ் இருப்பாங்களே அவங்களுக்கு கூட சொல்றோம் ஐயா நீங்க போய் பக்கத்துல சொல்லிருங்க ஏன்னா திடீர்னு கூட்டம் வந்தா அவங்களும் கன்ஃபியூஸ் ஆயிரும் ஸோ ஸ்டேஷன்ல கவலை சொல்ல சொல்லிட்டு சொல்லும் போது போய் சூழ்நிலை சொல்றாங்க அவங்க சொல்றாங்க எங்க லிமிட் கிடையாது இது வந்து பத்துக்கு சிக்னல் போங்கட்டாங்க அப்புறம் அந்த டீம் அங்க போறாங்க அப்போ அங்க இன்ஸ்பெக்டர் அவர் இல்ல அவர் வெளியே போயிட்டார் வர்றாரு வந்ததுக்கு அப்புறம் அங்க கூட கூடாது அது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அங்க அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகும் பக்கத்துல ஹாஸ்பிட்டலுக்கு சோ பண்ண மாட்டோம் சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி கையில் வாங்கிட்டார் அப்போ மக்கசைக்கு இல்லைங்க கூட்டம் வரமா என்ன பண்றது கூட்டம் வந்தாலும் நீங்க காட்ராக்ஸ் தான் போகணும் அங்க தான் நீங்க வந்து மனு கொடுக்கணும் அதுக்கு தான் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது அங்க எங்க யார் தேவையோ கொஞ்சம் பேர் கொடுத்துக்க மற்றபடி இங்க வர அந்த விஷயத்தை அவர் சிட்டான் சொல்லிட்டார் அப்ப நான் என்ன பண்றேன்னா நான் ஒரு வீடியோ போடுறேன் அவருக்கு அவருக்கு புரியுமாற அவருக்கு நான் டேட்டா சொல்ல முடியாது இந்த ஜென்ரல் வீடியோ போடுறேன் ஆந்திரால இருந்து கிளம்புற பஸ்ஸ கிளம்பி இருக்கான் சோ ஆந்திரா விஜயவர நம்ம ಲ್ಯಾங்குவேஜ் இல்லாம 1050 km இருக்கு அந்த பக்கரோ 10 பேர் நீ கால்ல பஸ் குடிச்சி கிளம்பி வர்றான்னு சொல்லும்போது உள்ளூர் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது சோ தயவு செஞ்சு ராங்கா புரிஞ்சுக்காங்க சார் கொஞ்சம் பாஜக சார் சொல்லிட்டு என்னுடைய வீடியோ மொழி வெளியே கொடுக்குறேன் இதுதான் நடந்த விஷயம் இதை தாண்டி நான் அந்த புறம் ஏற்பாடு பண்ணல நான் வந்து ஒரே வேலை செஞ்சேன் ஒருங்கிணைக்கல அத்தனை பேத்தையும் ஒழுங்குபடுத்தேன் இதுதான் நான் பண்ணேன் இப்ப கேள்வி வரும் நீ சொல்லாம வருவாங்களா ஒரு ஆச்சரிய உங்களுக்கு எப்பரா தன்னிச்சியா வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா நான் பண்ணலங்கிறக்கான காரணம் சொல்லி தெளிவா கேட்டுக்கேன் என் சேனல் சொல்லியிருக்கேன் முதல் விஷயம் நான் பண்ணியிருந்தா மண்டேவா பண்ணுவேன் ஒர்க்கிண்டே பண்ணுவேன் நானே அன்னைக்கு முன்னதான் சண்டே

ஒருவேளை எனக்கு அது பாதுகாப்பு தப்பிப்ப நான் நினைச்சிருந்தா இங்க ஆரம்பிச்சிருப்பேனா அங்க போக யோசிச்சு பாருங்க யார் ஒரு யாராவது யோசிப்பாங்களா மக்களுக்கு எந்த வித இடையூறு வாக்கூடாது அவர்களும் சிக்கிட்டு அதாவது உள்ள ஆகும் ஏன்னா போற சின்ன சின்ன ரோடு எப்படி மக்கள் போவாங்க இத்தனை கலை இருக்குது எப்படி பிசினஸ் நடக்கும் என்ன மேடம் அதாவது இன்னைக்கு வந்து மஞ்ச காமிக்கல பாக்கதெல்லாம் தெரியும் புரியுதுங்களா யாராவது கூட்டம் கூடனா அரசியல் இல்லாம கூட்டம் கூட முடியாது அப்படின்னு சொல்லி எண்ணம் இருக்கு இல்லீங்களா அங்கே ஜெயிச்சு ஏன் தெரியுமா ஒரு அரசியல் பின்புலம் இல்லாமையே இவ்வளவு பேர் தன்னிச்சா கம்பெனி யாரும் வருவான்னு சொல்லி ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லையா என்ன வந்திருக்கலையா இல்லையா அங்கே என்ன ஜெயிச்சேன் எந்த அரசியல் பின்புலம் இல்ல எனக்கு அரசியல் சப்போர்ட் தேவை மக்கள் சப்போர்ட் போகுது யார் அரசியல் சப்போர்ட் தேவையில்லை சார் எக்ஸா வந்து என்னன்னா நான் இப்ப பதில் சொன்னேன் இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ மெடிசன் மெத்தட் யூஸ் இருக்கு அதாவது இந்தியாவில பாத்தீங்கன்னா ஆயுர்வேதம் இருக்கு யுனானி இருக்கு ஹோமியபதி இருக்கு இவரு சித்தா இருக்கு அலோபதி இருக்கு நிறைய ஐட்டம் இருக்கு இதுல எல்லா ப்ராடக்ட் தயாரிக்கும் லைசன்ஸ் கண்டிப்பா ஆனா விற்கிறதுக்கு அலோபதிக்கும் ஹோமியா வேணும் மற்றபடி ஆயுர்வேதத்துக்கோ சித்தா யுனானிக்கோ தேவை கிடையாது இன்னைக்கு நாட்டு மருந்து கிடைக்க போங்க எத்தனை ஆயுர்வேத பொருளுக்கு வாங்கினா கேட்டா கொடுப்பாங்க அங்க எந்த டாக்டர் எழுதி கொடுக்குறாங்க சார் இது இந்தியன் மெடிசன் இது பாரம்பரிய மெடிசன் இது குடுக்கறதுக்கு யாருக்கு வேணா ரைஸ் இருக்குது நான் திணிச்சாதான் பிரச்சனை அவங்கவுங்க விருப்பத்துல வாங்கி சாப்பிடுறாங்க அவங்க சாப்பிடுறதுல வந்து அவங்க உடன்பாடுக்கு செய்யறாங்க இது எங்கே திணிச்சேன்

என்ன வளர்த்து வந்த திருவாரர் அசோக் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன் தெரியுமா என் கம்பெனிய பச்சு தொட்டி எங்கும் ரீச் பண்ணதுல அவரோட பங்கு பெரும் பங்கு தேங்க்ஸ் டு அசோக் சேர்ந்து சார் மூணு மணி அதிகமா இருக்கு சார் ஆக்சுவலா வந்து என்னன்னா நார்மலா எனக்கு வந்து போர்டீன் பிப்டீன் தௌசண்ட் என்ட்ரி தான் பர் டே டவுன்லோட்ஸ் வரும் இப்போ இந்த பிரச்சனை ஆனதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரண்டு நாப்பத்தி நாலு வருது நாப்பத்தி நாலு நாற்பதாயிரம் ஏன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் மக்கள் சார் இன்னைக்கு வந்து ஒரு பட வந்து அது நல்லாவே இல்லையோ நெகட்டிவ் பப்ளிசிட்டி இது அப்படி இருக்குது இப்படி அவங்க திட்டினாங்க இவங்க சொன்னா அந்த படம் ஓடிடும் ஐந்து பிரிவு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பிரிவு தான் சும்மா அஞ்சு வாய்க்கு வந்து சொல்ல வேண்டியதானே என்னங்க சார் நான் தப்பு வாங்கணும் வாங்கணும் வழக்கமா என்ன விடுவாங்க இல்லைன்னு சொன்னா அரஸ்ட் பண்ணி வச்சு நம்ம வந்து வக்கீல் ஜாமீன் எடுக்கணும் அப்படி இல்லைன்னா ஏபி இருக்கணும் அப்படி தானுங்க இது எதையுமே நான் பண்ணல ஏன் நான் உண்மையாக்குறேன் எனக்கு மடியில் கணம் இல்லை வழியில் பயம் இல்லை தைரியம் வந்துட்டு போகிறேன் அவ்வளவுதான் எதுக்கு முன்ஜாமீன் நான் வாங்கணும் நான் தப்பட முன்ஜாமீன் வாங்கணும் யாருக்கு சவால் இல்லை என்ன அசிங்கப்படுத்த சொல்ல கொடுக்குற ஒரு செய்தி என்ன அப்படின்னா இந்த கூட்டத்தை நான் கூட்டணும் சொல்றீங்க இல்லையா அதுக்கு என்ற பதில் இந்த கூட்டத்தை நான் கூட்டியிருந்தால் இது என் கூட்டம் அல்லன்னு காமிக்கிறதுக்காக அவ்வளவுதான் வேற ஒண்ணு இல்ல யாருக்கும் ஆசைப்பட சொல்லுங்க எனக்கு பரிசு வாங்கி கொடுங்க நான் கூட்டி காமிக்கிறேன் எவ்வளவு ஆசைப்படுறீங்க நீங்க சொல்லுங்க ஒரு நம்பர் சொல்லுங்க நான் கூப்பிடுறேன் என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்தா போதும் வருஷ கணக்கெல்லாம் வேண்டாம் ஒரு வாரம் டைம் கொடுத்தா போதும் குறைஞ்ச என்னால இருபது லட்சம் பேருக்கு கூப்பிட முடியும் ஒரு ஸ்பாட்ல செஞ்சு காமிக்கிறேன் எனக்கு யாராவது பரிசு வாங்கி கொடுங்க டெஃபினா செஞ்சு காமிக்கிறேன் யாருக்கு ஆசைக்கு வாங்கி கொடுங்க ரெடி ஒரு யாரும் இல்ல நீங்க கேக்குறீங்களா உங்ககிட்ட என்னடா இருக்குது நீ கூட்டிங்களா இருக்குன்னு சொல்ற எதுக்கு பயப்படுத்தணும் சார் ஏன் கூட்டம் எனக்கு இருக்குது இது எது யார் எது மத்தவங்க பயந்துக்கணும் எதுக்கு நான் பயப்படுத்தணும் என்ன அவசியம் இருக்கு என் பிசினஸ் நான் டெவலப் பண்றேன் இப்ப பிளே ஸ்டோர்ல என் ஆப்ல ஐம்பது லட்சம் வந்துச்சு யார் பயந்துட்டாங்க நான் சந்தோஷப்படுறேன் அவ்வளவு பயப்படக்கன்னு இருக்குது இல்ல சார் எங்கிட்ட எழுதி இருக்காங்க என் பிசினஸ் டெவலப் ஆகுது என் கஸ்டமர் சேர்ந்துருக்காங்க சொன்னா இது சந்தோஷப்படணும் பயப்படணுமா அது வந்து நான் எங்க சொல்லாம சொல்லியிருக்கேன் பொதுவாக சொல்றதுக்கு அவசியம் இல்லை ஏன்னா அது அவசியம் இல்லை நினைக்கிறேன்

பத்தில் ஒரு பகுதிக்கு வந்தா கூட அந்த அன்னைக்கு குழந்தை சமைச்சிருக்கும் இதை நான் விரும்பல தவிர்க்க நினைச்சேன் அதை செஞ்சிருக்கேன் இது தப்புனா அதை செஞ்சுள்ள எனக்கு வருத்தம்